Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியில் கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி சங்கீதம் 55:22, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஓட்டார். நானும் அப்படிதான் என் வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறேன். என் பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். பாரம் இல்லாமல் தான் வாழணும்னு நினைக்கிறேன். எந்த பாரம்தான் இல்லாமல் இந்த பூமிக்குள்ளே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் சந்திக்கிறது, நான் அனுபவித்து கொண்டிருக்கிறது, நான் திரும்பி பார்க்கிற எல்லா காரியம், இன்றைக்கு என் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாமே எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் என் கணவனை குறித்து, என் மனைவியை குறித்து, என் பிள்ளைங்களை குறித்து, என் பிள்ளைங்க மனமாறுதலை குறித்து, என் பிள்ளைங்க எதிர்காலத்தை குறித்து, என் பிள்ளைங்களுடைய வேலை காரியத்தை குறித்து, வாழ்க்கை காரியத்தை குறித்து, எனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறதான மனிதர்களை குறித்து, என்னோட ஒவ்வொரு நாளும் போர் செய்து கொண்டிருக்கிற சத்துருவின் போராட்டங்களை குறித்து, என் கடன் பிரச்சனைகளை குறித்து, இந்த வியாதி என்னை விட்டு நீங்கி போகாதா என்று அந்த காரியங்களை குறித்து, என்றைக்கு குணமாவேன் என்ற காரியங்களை குறித்து, என்றைக்கு என் இருளான வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும் என்கிற காரியத்தை குறித்து, எது என் வாழ்க்கையில் பாரம் இல்லாமல் இருக்கு? நன்மையை தான் செய்து கொண்டிருக்கிறேன், அனுபவிக்கிறதெல்லாம் தீமை, நம்பின காரியங்கள் எல்லாம் கைவிட்டு விலகி போன காரியங்கள், இருந்த எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன். இன்றைக்கு என் வாழ்க்கை மிகவும் மோசமானதாய் போய்கொண்டிருக்கிறதே. நான் பாரம் இல்லாதபடி எப்படி இருக்க முடியும்னு தானே கேள்வியோடு இருக்கிறீங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 24ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். ரெபெக்காளின் தோளின் மேலே ஒரு குடம் இருந்துச்சுங்க. அவ இறங்கின துறவில் உள்ள தண்ணீர் அவளுடைய குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, அந்த இடத்திற்கு புதிதாய் வந்த எலியேசருக்கும் அவருடைய ஒட்டகங்களுக்கும் கூட போதுமானதாக தான் இருந்தது. அந்த தோளில் தண்ணீரை சுமந்து கொண்டு துறவிலிருந்து ஏறி வந்த ஒரு பெண்ணின் தோளிலிருந்து ஒரு குடும்பத்திற்கும் அவள் சந்திக்கிற மற்றவர்களுக்கும் அவ்வளவு நன்மையான காரியங்கள் வருமானால், அவளால் சுமந்து நன்மையான காரியத்தை செய்ய முடியுமானால் கிறிஸ்துவினுடைய தோள்கள் எவ்வளவு அதிகமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வரும் என்பதை இந்த காலவெளியில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தெய்வ பிள்ளையே. சோர்ந்து போயிடாதீங்க, உடஞ்சி போகாதீங்க. அவரே சகல நன்மைகளுக்கும் உங்களுடைய சகல மேன்மைகளுக்கும் உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்று காரணராயிருக்கிற தேவன். இந்த ரெபேக்காளுடைய குடம் காலியான குடம் இல்லைங்க. ஆழமான துறவுக்குள் இறங்கி நல்ல ஊற்று தண்ணீரை நிரப்பி கொண்டு வரும் நிரம்பிய குடம். அந்த நிரம்பிய குடத்தை தோளில சுமக்கும் பொழுது ரொம்ப பலுவாதான் இருந்துச்சு. ரொம்ப பலுவானா பாரம் நிறைந்ததா காணப்பட்டுச்சு. அந்த பாரத்தை அவள் தன்னுடைய தோள்ல சுமந்துட்டு ஓடிக்கிட்டே இல்லை, பொறுமையோடு சுமந்ததுனால தான் அவளுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கும் நன்மை செய்ய முடிஞ்சது. முன்பின் தெரியாதவங்களுக்கும் அறியாதவங்களுக்கும் அவளால் உதவி செய்ய முடிந்தது. இந்த செய்தி கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, குடத்தை நிறைச்சிடலாம். நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடங்கள் அலம்ப ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நமக்கு எல்லாமே நடந்துடணும்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் வேணாம், காத்துருங்க. நீங்கள் சுமந்தது போதும், நீங்கள் சுமக்கிறது போதும். இன்னும் பாரங்களை சுமக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் திட்டம் வச்சிருக்கிறீங்களே, போதும். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, என் அன்பு வாலிப பிள்ளைங்களே, நீங்கள் சுமந்தது போதும். அப்பா கரத்தில் வச்சிருங்க. கிறிஸ்துவனுடைய தோள்களை பாருங்களேன், அவருடைய தோளை பாருங்க. அவை சுமை தாங்கின தோள்கள். உங்களுடைய எல்லா கவலைகளையும் கண்ணீர்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் மேலே இறக்கி வச்சிருங்க, இறக்கி வச்சிருங்க. ஏசாயா 9:6 இப்படியா சொல்லுது தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். மத்தேயு 8:17 என்ன தெரியுமா சொல்லுது? கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்னு ஏசாயால் அவர் சொல்லுது. அவரது தோளின் மேல் பாவங்களையும் சாபங்களையும் மட்டும் இல்லை, பலவீனங்களையும் நோய்களையும் ஏற்றுக்கொண்டு சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரர் ரொம்ப அழகா சொல்றாரு. சங்கீதம் 52ல இன்னைக்கு அதை தானே நம்ம பார்க்குறோம். என்ன சொன்னாரு? உன் பாரத்தை வச்சிடு அவர் மேலே, அவர் தான் உன்னை ஆதரிப்பார். பேதுருன்னு சொல்றாரு 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். தேவனுடைய பிள்ளையே, அவர் உங்களை விசாரிக்கிறவர். உங்களை விசாரிக்க யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அப்பா விசாரிக்கிற அளவுக்கு உங்களை யாரும் விசாரிக்க முடியாதுங்கிறத நினைக்காம போயிடாதீங்க. அவர் உங்களை ஆதரிப்பவர். நிறைய பேர் உங்க வாழ்க்கையில அலைச்சலை கொண்டு வந்துடுவாங்க. ஆதரவில்லாத நிலைமையில தேவ பிள்ளையன்னு உன்னை நிற்க வச்சு பார்த்து வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. அவருடைய பலன்மிக்க தோள்கள் உனக்காக இருக்குது, உனக்காக இருக்கு. இந்த காலவெளியில எல்லா சுமைகளையும் சுமக்க அந்த தோள் மிகவும் வல்லமையுள்ளதா இருக்கிறது. அப்பா உங்களை நடத்துவார். தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு காலம் உங்களுடைய துயரங்களை நீங்களே சுமந்து கொண்டு இருப்பீங்க? உங்க கடன் பாரம், வீட்டு பிரச்சனையின் பாரம், அவதூறான வழக்குகளை பற்றிய பாரங்கள்ல பாவ பாரங்கள் எல்லாவற்றையும் நீங்களே சுமந்தது போதும். கர்த்தருடைய தோள்களில் இன்றைக்கே அவைகளை இறக்கி வைத்துவிட்டு அவரை நன்றியோட துதிங்க. இதுவரைக்கும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்த காரியங்கள் எல்லாம் நீங்க துக்கங்களை யோசிக்காதபடி அவர் செய்த நன்மைகளை யோசித்து அவரை துதிக்க ஆரம்பிங்க. அப்பொழுது உங்கள் உள்ளத்துல பெரிய இளைப்பாறுதல் வரும், தெய்வீக சமாதானம் வரும், ஆத்துமாவிலே பெரிய விடுதலை வரும். அப்பொழுது 138:8 வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உற்சாகத்தோடு உங்களால சொல்ல முடியும். சங்கீதம் 37:4 பிரகாரம் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருங்க. அவர் உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு நிச்சயமா அருளி செய்வார். வேற யாராலையும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சி கொண்டு வர முடியாது. மனவேதனை, மனதுக்கம், மன போராட்டத்தை தான் கொண்டு வர முடியும். கர்த்தருடைய தோள்களை நோக்கி பாருங்க. அவர் நமக்காக எவைகளை சுமந்தார்? நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய சாபங்களை சுமந்தார், நம்முடைய நோய்களை எல்லாம் சுமந்தார், பலவீனங்களை சுமந்தார், துக்கங்களை சுமந்தார். இன்றைக்கும் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அன்போடு அழைக்கிறார். மகனே, மகளே, உன்னுடைய பாரங்களை சுமக்க நான் ஆவலோடு இருக்கிறேன். என்னுடைய பாரங்களை, உன்னுடைய பாரங்களை என்னுடைய தோள்களிலே இறக்கி வைத்து விடு என்கிறார்.
இந்த செய்தி கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு 11:28 சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதலை கொடுக்கிற கர்த்தர் உடைய வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஏன் சோர்ந்து போறீங்க? சுமக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. உங்கள் சுமையை இறக்கி வைக்க நீங்கள் ஆயத்தப்படுங்க. அப்பொழுது தான் விடுதலை வரும். நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் லகுவா லேசா வாழும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். எதெல்லாம் உங்களுக்கு பாரமாக இருந்துச்சோ அந்த காலவெளியில் அந்த பாரமெல்லாம் இறங்க போகுது. கர்த்தர் பலத்தை பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நீங்கள் கைவிடப்பட்ட தேசம் என்னப்படாதபடி எப்சியபா பியூலா என்றும் அழைக்கப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆமென். May God bless you all.